வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் யார் ஒருவர் சேவை செய்கிறார்களோ அவனே இறைவனுக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டன். நாம் இறைவனுக்கு ஒன்று செய்யணும் என்று நினைத்தால் அதை முதலில் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும், எந்த உயிரினங்களாக இருந்தாலும் இறைவன் படைப்பில் ஒன்றுதான். இதை முதலில் நாம் கவனம் வைக்க வேண்டும். மனிதர்கள் மட்டும் உயர்ந்தவர்கள் அல்ல, ஒவ்வொரு உயிரினங்களும் இறைவன் படைப்பால் உருவானது. ஒவ்வொரு உயிரினங்களையும் ஆன்மா இருக்கிறது. அதனால் எந்த உயிராக இருந்தாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வழியிலே ஒரு உயிரினங்களுக்கு, ஒரு எறும்புக்கு உணவு வைப்பது, மாட்டுக்கு கீரை கொடுப்பது, மனிதர்களுக்கு இல்லாதவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் நம் உதவி செய்வது, இதுவே நாம் இறைவனுக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு. இதை செய்தாலே போதும், இறைவன் அவரை நம்மளை தேடி வந்து நமக்கு காட்சியளிப்பார். இறைவனுக்கு ஒன்று செய்யணும்னு நினச்சிக்கிட்டா அதை முதலில் ஒவ்வொரு உயிரினங்கள் மீது அன்பு காட்டுங்கள். அந்த அன்பே உங்களுக்கு கடவுளின் சேவையாகும். மனிதன் என்றைக்குமே மனிதனாக வாழ்ந்தால் வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதனுடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.